ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப் பெருமானை போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் இறுதி நாள். இது திருச்செந்தூர் முருகனை நம்பினால் மட்டும் 2 நிமிடம் கேள். வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் நம்மை இழிவாக பேசுபவர்களையும் நம்மிடம் எப்போதும் குறைகளை காண்பவர்களையும் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிட வேண்டும். இதை முதலில் நன்றாக தெரிந்து கொள். அவர்களுக்கு எந்த கருணையும் காட்டத் தேவையில்லை. உனக்கான சோதனை காலம் வரும்போது பயந்து விடாதே, அழுகாதே, புலம்பாதே. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய தொடங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கான பதில் தரும் வேலையை நான் தொடங்கிவிட்டேன். அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என உனக்கு பலமுறை அறிவுறுத்தியிருக்கிறேன். இப்போது அதை நினைவுபடுத்துகிறேன், கவனமாக கேள். இந்த முருகப்பெருமான் உன்னை சுத்தமாக்குகிறேன், புரிகிறதா? இப்போது நீ கர்மவினை என்ற குப்பைகளாலும் மாயை என்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டு இருக்கிறாய். அதன் பலனாகவே கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை என்று பேதலித்து வருந்துகிறாய். அவற்றையெல்லாம் நான் மெதுவாக மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு அது சோதனைகளாக தெரிகிறது. கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கும் போது என் செல்லப்பிள்ளை உன் மனம் உடைந்து போய் உட்கார்ந்து விடுகிறாய். அப்படி வேண்டாம். பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து விலகிவிட வேண்டாம். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் கலங்கக்கூடாது. எதற்கும் இடம் தரவும் நினைக்காதே. எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய். இப்போது உனக்கான கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது, புரிகிறதா? அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். சந்தோஷம்தானே? இழந்தது அத்தனையும் வந்து சேரும் காலம் இது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழத்தான் போகிறாய். அதற்கான கால நேரம் இதுதான் என் செல்லமே. உனக்கு தடங்கலான காரியங்களும் தாமதமான காரியங்களும் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம் இது. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போய்விடாதே. உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயம் இதுதான்.
பல தடைகளை தாண்டி வந்த நீ சந்தோஷ தருணங்களை அனுபவிக்க தவறிவிடாதே. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? உறுதியான நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது எல்லாமே வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. இன்று இந்த முருகப்பெருமானின் சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு எல்லாமே ஜெயமாகும். யாம் இருக்க பயம் ஏன்? ஆம் செல்லமே, உன் காரியங்கள் எல்லாம் வெற்றியில் முடியப் போகிறது. இப்பொழுது என் செல்லப்பிள்ளையின் முகத்தில் முகமலர்ச்சியை பார்க்கிறேன். நான் சந்தோஷம் அடைகிறேன். ஆகவே இந்த முருகப்பெருமான் நான் என்றுமே உன்னுடைய கோரிக்கைகளை நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அது நிறைவேறத்தான் போகிறது. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க பல உதவிகளுடன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய தீராத பிரச்சனைகள் எல்லாம் என்னுடைய உதவியால் இதோ முடியப் போகிறது. கவலைப்படாதே. உன் சோதனை காலம் முடிவடைகிறது. நான் அனுப்பும் நபரால் மிகப்பெரிய உதவி கிடைக்கப்பெற்று உன் பல நாள் பிரச்சனைக்கு இதோ முடிவு கட்டப் போகிறேன். முருகா முருகா என்று நீ என்னை முழு மனதுடன் வணங்குவதுடனும் நம்பிக்கையோடு நமக்கு நம் முருகன் இருக்கிறார் என்று இருக்கிறாய் அல்லவா? நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? சந்தோஷப்படப் போகிறாய் என் செல்லமே. அதே நேரத்தில் உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்த வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்? அந்த கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்துவதற்கு பதிலாக அதில் நீ பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு என்றுதான் நான் உன்னிடம் பலமுறை கூறுகிறேன். இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது கிடைக்காது என் பிள்ளையே. நீ எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் தவறில் மட்டும்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஒன்று சொல்லட்டுமா? பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள். ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். இதுதான் இந்த உலகம். வாழ்க்கையை நீயாக வாழ கற்றுக்கொள். யாரையும் அண்டி நிற்க வேண்டாம். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நீயே சிந்தித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள்.
கோபத்தை குறைத்துக்கொள். நிதானமாக யோசனை செய்து நீ எந்த ஒரு முடிவும் எடுத்தால் அந்த முடிவுக்கான வெற்றியை நிச்சயமாக நீ அடைவாய் என் செல்லமே. நல்ல மனிதர்களுடன் பழகு. அடிக்கோடிட்டு சொல்கிறேன், நல்ல மனிதர்களுடன் பழகு என்று. எதையும் செய்வதற்கு ஒரு முறைக்கு முறை 10 முறை யோசனை செய்துவிட்டு அந்த செயலை செய்ய ஆரம்பி. உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது என்ன தெரியுமா? இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். அது தவறு என் செல்லமே. துன்பம் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்படணுமே தவிர கோழையாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. கவலைப்படாதே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நீ நடந்தால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நிச்சயமாக நான் தரப்போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கையை இனிமையாக எடுத்து சந்தோஷமாக கடக்க கற்றுக்கொள். நான் சொல்வது என்ன தெரியுமா? எப்போது என்னை உறுதியாக முருகா முருகா என்று என்னை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். உன்னை அனைத்திலிருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கையை வாழ வைக்கப் போகிறேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நான் சொன்னது என்ன தெரியுமா? உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள் என்று சொன்னேன். நிச்சயமாக நான் இதை 2 நிமிடம் கேட்கச் சொன்னேன். ஆனால் நீ இதை நான் சொன்னதை முழுவதுமாக கேட்டது நல்லதொரு நம்பிக்கை பிறந்திருக்கும் உனக்கு. நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? நிம்மதியாக இரு. உனக்கான வாழ்க்கை அற்புதமாக ஆரம்பிக்கப் போகிறது. இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.